தங்கச்சி, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே.
அண்ணா
சின்ன அழகு, சித்திர அழகு, சித்திர நெஞ்சை கொட்டி அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே. எந்த உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டு விழி பார்வையில் சுகம் அளித்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. நான் கோலம் பண்ணிடுறேன் பாருப்பா. என்ன அழகு, எத்தனை அழகுன்னு என் தங்கச்சி நான் வர்ணிச்சு பாடுனுக்கிறேன். என்னடா பாவாடைக்கு, என்ன பாவ, என்ன துணிதா?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஐயோ ஐயோ, ஒன்னு ஒண்ணு 300 கிலோ இருக்குதுப்பாங்க.
எனக்கு கிடையாது 300 கிலோ, மண்ணூறு பொண்டாட்டிக்கு தான் 600 கிலோ.
300 கிலோ எத்தனை படம் உள்ள பாரு.
ஏய், குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு குத்தாம தாப்பறீங்களே மாமா.
சுத்தி காமிச்சு போடா. டேய் டேய், எம்மா உங்க ஒய்ஃபா இருந்தா எங்க அம்மா மூஞ்சிலே வந்து விடுவு நீ.
ஐயோ,
எங்க அம்மா மூஞ்சினா டாய்லெட்டா அது? எங்கடா வந்து விடுறா? அறிவு கட்ட நாயே. ஐயோ, என்னடா கொப்பளிக்குது? டேய் அம்மா, நீங்க வேற அதை வாசனை மோந்துக்கிட்டே இருக்கீங்க. அடிச்சு தடுத்துக்குமா?
என்ன வாசனை வருது? கறி குழம்பு இல்ல கோசு குழம்பு.
எடுத்துட்டு போடா போட. நீ பெருமாள் திருவிழா கறி குழம்பே போல, எப்படி கறி குழம்பு
போராட்டம் தான் வரது.
ஏய் ஏய் தங்கச்சி, நான் கொண்ட ஆசை எல்லாம் நான் காண்டு ஆசைதான், உறங்கும் போதும் ஒலிக்கும் அடிவுள் கொலுசின் ஓசைதான், நீ வீசும் பார்வை என்னை நெருப்பாக்கி நெஞ்சம்தான், வழியின் கொடுமை முடிய அடிதமிழ் வார்த்தை கொஞ்சம்தான், மாணிக்க தேரே உன்னை மலர் கொண்டு பூசித்தேன், எண்ணி நான் தீ இது நிஜம்தானா சோதித்தேன், மகராணியே கலைவாணியே இனியல் நாவி உள் நாவியே, என்ன அழகு எத்தனை
ஏய், படிச்ச. முல்லை கருமாந்திரம் சாவு மூஞ்சி, மல்லி முல்லை கருமாந்திரம் சாவு மூஞ்சி.
கரமாந்திர சாவு மூஞ்சியா? சாவு மூஞ்சி நீ தாங்க வா.
என்ன?
மல்லி முல்லை கனகாமரம் சாமந்தி சொல்ல
மல்லி முல்லை கருமாந்திரம் சாவு மூஞ்சி.
இந்த சாவு மூஞ்சி மாதிரி போற. எங்கய்யா ஐயோ ஓ எங்க ஆச்சி எதுக்கு பாப்பா?
ஐயா, உன் தங்கச்சிக்கு என் பூனை ரொம்ப பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்?
எனக்கு தெரியலடா அது.
என் பூ.
உன் பூ.
ஆமா.
இரா இரு இரு. அடிக்கத்தான் அடிக்கிற.
அடிக்கிறேன்.
டோர் சாத்திட்டு அடிக்கிறேன்.
டேய் டேய் உனக்கு ஏன்டா சண்டை அந்த டோரு?
நாய் உருட்டு போதுமா?
சனியனே.
ஐயோ ஐயோ.
ஏய் சீ உள்ள போ.
தேங்காய் வாங்க ஊத்து போடா உள்ள போடா.
வங்கு பூச்ச மூஞ்சி.
அவங்க.
தங்கச்சி தங்கா உன் ஒற்றை பார்வை அதை தானே யாசித்தேன்.
அண்ணா.
கிடையாது என்றால் கிளியன் என் உயிர் போக யோசித்தேன். நான்காண்டு தூக்கம் கெட்டு உன்னை சந்தித்தேன். காற்றும் கடலும் நிலவும் அடித்தே கூட தித்தித்தேன். இன்றேதான் பெண்ணே உன் முதல் பார்வை நான் கண்டேன். நீரொட்ட நேரம் உன் முதல் மோட்சம் நான் கொண்டேன். இது போதுமே இது போதுமே இனி என் கால்கள் தான் போகுமே. என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டி அழகு. என்னடா பாட்டு நிறுத்திட்டீங்க? டேய் என்னடா அடா பாருங்களா, நான் குறும் பண்ண டேய் நோனக்கு தான் நோனக்கு தான் பண்றியா?
ஏய் ஏய் ஓணுமாடா. ஏய் துண்டா.
ஐயோ பேசி மேல வந்து டேய் அறிவு கட்டா என்னடா துணுன்னு வர?
என்ன என்ன இப்ப மூஞ்சி
ஏய் தலையினே, ஏய் தலையினே, தலையினே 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 தலையினே. ஐயோ எந்த பேர் வாய் காட்டுறான் பாரு, வாய். டேய் எந்த பேர் வாய் பண்றா?
போடி தேவடியா முண்டா.
டேய் எங்க அம்மா சிவனான உட்கார அவன் என்ன ஓதிக்கிறா?
அடிக்கிற கம்முன்னு கேள்வி முண்டா.
என்னடா ஓய்வுதே?
ஐயோ ஐயோ ஓய்வு முட்டுக்குதுடா.
ஆண்டா
இரு இரு.
ஐயோ நொலவெல்லாம் பண்றானே. டேய் தல தலன்னு ஆத்து பாரு, எத்தனை போடா பால
அடி 1 2 3 4 1.
பொட்டி அடிச்சு எடுத்துட்டு போ. போடான்னு உள்ள போடா. எனக்கு எந்த பெருசா உண்டி போடு துட்டு போடுங்க பால எல்லாரும்.
போய் நக்கியம்மா.
ஏய் எங்க அம்மாக்கு நக்கற பக்கலாம் கிடையாது போடா.
அப்ப சப்பு அம்மா.
டேய்
ஏய்
என்ன போயிட்டு?
ஏய் மூஞ்சி பத்தி உனக்கு போடா கறி மூஞ்சி. அம்மா நீ கொஞ்சம் தொட்டு வாயில வச்சுக்கோ.
டேய் இந்த பாரு அசிங்கமா போடா அப்புறம் மூடி.
அம்மா வாயில வச்சுக்கோ. போடா. நாடி கை முண்டை.
அவன் பைத்தியக்காரம்மா. டேய் அறிவு யாருன்னு ஒருத்தர் வாடா, ரெண்டு பேருமே உள்ள செத்துட்டீங்கன்னா எப்படிடா? ஜட்டிகார்.
ஏய் போ.
டேய் என் தங்கச்சியும் எங்க அம்மா எவ்வளவு அழகா இருக்கிறாங்க பாத்தியா?
பாடி பண்றேன்.
ஐயோ.
என்ன அழகு தேவதைகள். ஆமா எங்க அம்மா முகத்தை பார்த்தாயா எவ்வளவு ஒரு அம்சமான கலை.
ஆமா
என்ன ஐயோ அமைதியான முகண்டா.
சொல்லு ஊர்ல தூக்காத.
என் தங்கச்சி மாதிரி வெள்ளைக்காரி யாருன்னா இருக்கிறாங்களா? யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
அவ்வளவு அழகுடா.
ஐயோ
உண்மையா என் தங்கச்சி அழகா வர்ணிச்சு பாடிக்கிட்டே இருக்கலாம்.
மென்டல் தான் சத்தியமா மாத்திரை காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நானு.
என்னடா மென்டல் கிண்டல்ன்றா? அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு என் மனச நீ தொலைச்சே, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி விட்டே.
அண்ணா
உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன தளம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேளாயி நீ கொள்ளக்காரியானாயே.
அடி வெள்ளக்காரலோலாயி நீ பவாடியில பேனாயே.
எவ்வளவு இடங்குது அவரை விட்டு என்ன பரவாயில்ல உட்காந்துவாங்க. போடா முடிக்கணும்
அது முக்க நல்லா கட்டி வந்துட்டு
போட. ஆறு தங்கச்சி,
நான் காலைல சாம்பார் தான் ஊத்திக்கிறேன், மோந்து பார்த்தேன்.
அண்ணா
ஏய், இந்த கரிக்கல் கிராமத்திலேயே என் குடும்பம் மாதிரி கௌரவமான குடும்பம், ஒழுக்கமான குடும்பம் யாருமே கிடையாது.
யாருமே ஏய் என்னடா
ஐயோ, சளியில மூக்க பிடிச்சிங்க.
மூக்கதான் சளி போல போல.
மூக்கல தான் சளி பிடிக்கும்.
என் தங்கச்சி மாதிரி ஒழுக்கம் இந்த கிராமத்துல யாரேனும் உண்டா?
ஆமா,
யாருமே கிடையாதுங்க.
யாருமே கிடையாது ரெண்டு மாதிரி.
குனிஞ்ச தலை நிமிரவே மாட்டா என் தங்கச்சி.
குழந்தை குஞ்சியே பார்த்துன்னு போவோம்.
டேய், குனிஞ்சே பார்த்துட்டு போவான். தங்கச்சி, காலா காலத்துக்கு திருமணம் செய்து முடிச்ச தலையில பாரெல்லாம் இறங்கிடும்.
அதனால அண்ணா போதும் நிறுத்துங்க அண்ணா.
சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயா,
எனக்கு திருமணமா? எனக்கு திருமணம் பிடிக்கவே பிடிக்காது. முதல்ல உங்களுக்கு திருமணம்.
யார வந்து திருநுக்கு போறதுன்னு கேட்க.
திரும்ப சாலிக்கு போறேன் ஐயா.
இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழலாம் என்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது.
ஏய்,
இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்று ஒரு வாழ்க்கை. அம்மா நீங்க உட்காருங்கம்மா.
நீ உட்காருமா, சுகர் வந்துச்சு வர.
அதாவது குடிகாரனு கூட பேர் எடுத்துடலாம், திருடன்ற பேர் எடுக்கவே கூடாது.
ஆமா ஐயா,
ஏன்னா குடிகாரனு கூட வீட்டாண்ட உட்கார வச்சு 2 நிமிஷம் பேசுவாங்க.
ஆமா, தண்ணி இனி கொடுப்பாங்கன்னா கொண்டு செத்து போடுவானே.
ஆனா திருடனை மட்டும் சேர்க்கவே மாட்டாங்க.
ஆமா ஐயா,
அது போல என்ன பேர் ஒரு நாள் எடுக்கலாம் அந்த உலகத்துல, திருடுன்ற பேர் மட்டும் எடுக்கவே கூடாது.
ஆமா ஐயா,
எங்களை போய் திருடனுக்கு பிறந்தோன்னு கேக்குறிய, அந்த வடலிப்பை கிராமத்துல எங்க அப்பா மாதிரி நேர்மையா வாழ்ந்தவர் யாருமே கிடையாது.
ஆமா ஐயா.
யார் பொருளுக்கும் ஆசையே பாட மாட்டார், எந்த பொருளையும் திருடவே மாட்டார். தெரியாத ஒண்ணு எடுத்தாந்துருவார்.
அப்ப அதுக்கு பேர் என்ன? அது நீ அடா எப்பா திருட மாட்டா.
திருட மாட்டேன்.
நேத்து போன ஊர்ல மாங்காய் ஊறுகாய் காய வச்சிருந்து ஒரு கவர்ல அள்ளி போட்டு வந்துட்டோம், போச்சல புடிச்சாங்க.
டேய், நாங்க அவர் எனக்கு பிடிக்கணும் சொல்லிட்டு தான் ஏத்தானே.
அது நீ எத்தனை வந்து அவ கொட்டை சாப்பிங்க வந்தா
ஏய் எனக்கு அடுத்து வேற என்ன?
மாங்காய் கொட்டை பொடி.
தங்கச்சி, நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
கௌரவமான குடும்பம்.
ஒழுக்கமான குடும்பம்.
ஆமா
என் குடும்பம் மாதிரி கௌரவமான குடும்பம், ஒழுக்கமா குனிஞ்சு தலை நிமிர மாட்டா.
ஆமா ஆமாமா, குழந்தை அப்பேற்பட்ட அடக்கி உடக்கம்.
சொல்றா நீயா?
ஆமா.
ஏங்க உன் தங்கச்சிக்கு உங்க அம்மா இப்பதான் எனக்கு உன் தங்கச்சின்னு தெரிஞ்சு அப்படியே உங்க அம்மா மூஞ்சி மாதிரி ஆயிக்குது.
எப்படி எப்படி
ஐயோ
வாய் வாய் உதறு பிதுங்கி போட்டுக்குது.
அறிவு கேட்ட குனிஞ்ச தலை நிமிரவே மாட்டாடா என் தங்கச்சி.
ஆமா ஐயா.
என் குடும்பம் மாதிரி கௌரவமான குடும்பம், ஒழுக்கமான குடும்பம் யாருமே கிடையாது.
அம்மா தாய்மாருங்களே, இதுக்கு தான் நீங்க துட்டு குத்து போட்டு பனியில உட்காந்து பார்த்து நடக்கிறது.
பணியாடா இது.
இன்னும் அரை மணி நேரம் உட்காந்து பாருங்க. வெடி வெடி பண்ணி வருதுங்க. இன்னும் அரை மணி நேரம் உட்காந்து பாருங்க. இவங்க போயிச்சு நாய் நக்க போகுது பாரு.
என் தங்கச்சி எந்த ஒரு ஆம்பளை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான்.
ஆமா, அப்படியேப்பட்ட வளர்ப்பு நம்ம பின்ன பின்ன.
கண்ணியமான குடும்பம், ஒழுக்கமான குடும்பம். தங்கச்சி,
ஓ ஐயோ, நான் வைக்க மாட்டேன், அவதான் வைப்பான்.
ஏய், இதை வாய் வைக்காத.
தங்கச்சி, இந்த உலகத்துல ஒவ்வொரு பெண்ணிற்கும் திருமணம் செய்யும் போது மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியே எல்லா பெண்களுக்கும் எதற்காக கழுத்துல கட்டுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா?
அண்ணா அண்ணா, எனக்கு தெரியாது அண்ணா.
நம் உடம்புலயே எத்தனையோ அங்கங்கள் இருக்கின்றது.
ஆமா
அங்கங்கள் என்றால் கை, கால்கள், உடம்பு.
அண்ணா.
நம்ம முன்னோர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா அந்த தாலி எங்க வேணாலும் கட்டலாம், கழுத்துலதான் கட்டணும் அப்படின்ற வழக்கத்தை எதற்காக இவங்க கொண்டு வந்தாங்கன்னு உனக்கு தெரியாது.
ஆமா, எனக்கு தெரியாது அண்ணா.
சொல்லுகின்றேன் கேளம்மா.
சொல்லுங்க அண்ணா.
இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு.
ஆமா,
கை கால்கள் ஊனமாகவும், வாய் பேச முடியாத ஊமையாகவும், கண்கள் குருடாகவும், காது செவிடாகவும், கால்கள் முடமாக எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு. ஆனால் இதுவரையில் கழுத்தே இல்லாத ஒரு ஜீவன் நீ எங்காவது பார்த்திருப்பது உண்டா?
பார்க்கவில்லை என்ன.
அப்படி கழுத்தானது இந்த உடலுக்கு உயிருக்கு சமமானது.
அப்படியா
ஆகையால் தான் நீங்கள் ஒவ்வொரு பெண்ணும் அந்த மாங்கல்யத்தை உயிராக நினைக்கிற. பொதுவா கழுத்து என்பது ஒரு முக்கியமான உயிர். அது போல அந்த மாங்கல்யத்துக்கு உயிர் இருக்கின்றது.
அண்ணா?
உயிர் உயிரோடு தான் இணைய வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் ஒவ்வொரு பெண்களுக்கு தாலியை கழுத்துல கட்டுறாங்க. அப்பேற்பட்ட மாங்கல்யத்தை நீங்கள் உயிருக்கு மேலாக கருது. அது மட்டும் கிடையாது, திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு பெண்ணிற்கும் மெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் எல்லா பொண்ணும் எதற்காக காலில் போட்டுக்கிறாங்க தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா.
சொல்லுகின்றேன் கேளும்மா.
அண்ணா
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள் என்று சொல்லுவார்கள்.
ஆமா
ஆண்கள் எவ்வித வேலையாக வெளியிலே சென்று விட்டிருந்தாலும் நாம் அணிந்திருக்கின்ற மெட்டியை கணவனாக நினைத்துக் கொண்டு கணவனாக பாவித்து, அதாவது நீங்க ஒவ்வொரு பொண்ணும் போட்டிருக்க மெட்டி தான் அவருடைய கணவன்.
அண்ணா.
அந்த மெட்டி தான் கணவன் என்று நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு பெண்ணுமே எப்போதும் அதை பார்த்தபடியே தலை குனிந்தே நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மெட்டி அணிவிக்கின்றார்கள். பெண்கள் நீங்கள் தலை குனிந்து நடந்து வாழ்ந்தால்தான் ஆண்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும்.
அண்ணா, ஒரு முறை, ஒரு முறை.
நாம் இந்த மண்ணில் பிறப்பது ஒரு முறை, அதில் இறப்பது ஒரு முறை, அதில் வாய்த்தட்டும் தலைமுறை என்று நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த மண்ணில் வாழ்கின்ற நாட்களை விட பிறர் மனதில் வாழ்கின்ற நாட்கள் தான் எப்போதுமே அதிகமாக இருக்க வேண்டும்.
அப்படி அண்ணா. நாட்களை விட அப்படி இருந்தா இருக்கலாம்.
பிறப்பு ஏதோ ஒரு சம்பவமா இருக்கலாம், ஏதோ பிறந்துட்டாங்க. ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கின்றார்.
அண்ணா
அப்படி சரித்திரம் படைத்த பெண்ணாக நீ வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
நம்ம குடும்ப கௌரவத்தை நீ காப்பாத்தணும்.
நான் காப்பாத்துறேன்.
எந்த ஒரு ஆம்பளை ஏற எடுத்து கூட.